வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சனிக்கிழமை தோறும் துறை சார்ந்த பிரமுகர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொண்ட வகையிலே இந்த துறைக்கு அப்பால் நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த வாரமும் ஒரு துறை சார்ந்த பிரமுகரை அழைத்து அவருடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். குறிப்பாக இன்று நாங்கள் அழைத்திருக்கக்கூடிய பிரமுகர் அம்பாறை மாவட்டம் பாண்டிருப்பு மண்ணைச் சேர்ந்த ஒரு பல்துறை கலைஞராக அறியப்பட்டிருக்கக்கூடியவரும் அதேவேளை ஊடகவியலாளராகவும் தன்னுடைய பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய திரு எஸ் துஜியந்தன் அவர்கள் தான் இன்று எங்களுடைய பிரமுகராக இணைந்து கொள்கின்றார். முதலில் நாங்கள் அவரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள். உங்கள் தொடர்பான அறிமுகத்தை நான் ஏற்கனவே வழங்கியிருந்தாலும் கூட எங்களுடைய நேயர்களுக்காக எங்கள் தொலைக்காட்சி இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளிலும் வியாபித்து பரவி கொண்டிருக்கிற நிலையிலே இதை சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் புலம்பெயர் நாடுகள் இருக்கக்கூடியவர்களும் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே உங்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்கக்கூடியதாக இருக்குமா?
நான் அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட பாண்டிருப்பு கிராமத்தைச் சேர்ந்த நான். எனது பெயர் செல்லத்தம்பி துஜியந்தன். ஆனால் Akaram thuji என்றால் தான் எல்லோருக்கும் என்னை தெரியும். Akaram thuji என்று அறியப்பட்ட பல வேலை திட்டங்களை, கலை சார்ந்த வேலை திட்டங்களை செய்வதனால் அதனால் தெரியும். நான் கல்முனை கார்மல் பற்றிமா பாடசாலையிலே கல்வி பயின்றான். அதன் பின்னர் தற்போது பாடசாலை ஒன்றிலே ஒரு பணியாளராக சேவையாற்றி கொண்டிருக்கிறேன். இது தவிர நாடகம், கவிதை, சிறுகதை, இலக்கியம், சிற்றிதழ் வெளியீடு, குறும்பட இயக்கம், இப்படி பல துறைகளில் புத்தக வெளியீடுகள் என்று பல துறைகளில் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன்.
இது உங்கள் தொடர்பான ஒரு சுருக்கமான அறிமுகமாக இருந்திருக்கின்றது. இருந்தாலும் இன்னும் சில விடயங்களை நான் உங்களிடம் கேட்டறிய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய குடும்ப பின்னணி தொடர்பாகவும் உங்களுடைய தந்தையாருடைய தொழில் நடவடிக்கைகள், அதே போன்று உங்களுடைய சகோதரர்கள் தொடர்பான விடயங்களையும் தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நாங்கள் ஒரு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு குடும்ப பின்னணியை கொண்டவர் அல்ல. எனது தந்தை தாய் சாதாரணமான கூலி தொழிலாளிகள் தான். அன்றாடம் தந்தை கூலி தொழிலுக்கு சென்றுதான் அந்த எங்களுடைய குடும்பத்தை கரையேற்றினார். நாங்கள் 9 பேர். அந்த 9 பேரிலே 5 பேர் தற்போது ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் இன்னொரு கோஆபரேட்டிவ் இன்ஸ்பெக்டராக இருக்கிறார். மற்றும் 2 அக்காமார். இதிலே நாங்கள் 4 பேர் இறந்து விட்டார்கள். மிகுதி பேர் நாங்கள் இருக்கிறோம். ஒரு சிறிய ஒரு விவசாய பின்னணி, ஒரு கூலி தொழிலை கொண்ட ஒரு சிறிய குடும்ப பின்னணியில் இருந்து தான் நான் வந்திருக்கிறேன்.
நிச்சயமாக நாங்கள் இந்த உங்களுடைய இந்த அறிமுகத்தோடு உங்களுடைய பாடசாலை கால கல்வி, உங்களுடைய ஆரம்ப பாடசாலை எங்கு, அவை தொடர்பான விடயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
நான் வந்து கல்முனை பிரதேசத்திலே ஒரு பிரபல பாடசாலையான கார்மல் பட்டிமா தேசிய பாடசாலையிலே காப்போத்த சாதாரண தரம் வரை கல்வி கற்று, அதன் பின்னர் உயர்தரம் வந்து நான் தனியார் கல்வி பிரிவிலே தோற்றித்தான் உயர்தரம் எடுத்திருந்தேன். பாடசாலை நாட்களில் நான் அங்கே கல்வி பயில்கிற நேரம் 5ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு படிக்கிற கால பகுதியிலே அங்கு போதகர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரை நாங்கள் போதகர் என்று தான் சொல்லுவோம். அவருடைய பேர் கூட ஞாபகம் இல்லை. அவர் வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். கல்முனை பகுதியிலேயே வந்திருந்து தனது கல்வி சேவையை முன்னெடுத்த ஒருவர். அவர் என்னுடைய திறமைகளை இனங்கண்டு ஓரங்க நாடகம் நடிப்பதற்கு என்னை தயார்படுத்துவார். துஷ்யந்தனை கூப்பிட்டால் இந்த வகுப்பு கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். சில பல இந்த வகுப்பு கொஞ்சம் நல்லா போகக்கூட துஷ்யந்தன் எங்கே அந்த குரலில் கதைச்சு காட்டு, எங்கே இங்கே வா இப்படி என்று என்ன முன்னுக்கு எடுத்து வச்சு கொஞ்சம் ஓரங்க நாடகங்கள் செய்வதில் என்ன ஊக்கப்படுத்தினார். அதற்கு பிறகுதான் எனக்கு நம்ம இந்த ஓரங்க நாடகம், மிமிக்ரி இப்படியான விடயங்களில் நம்மளுக்குள்ள ஒரு திறமை இருக்கி சார் நம்மளோட கொண்டு வந்திருக்கிறார். அப்போ நாங்கள் இந்த துறையிலேயே நான் பிரகாசிக்கலாம் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள உதித்ததால் நான் அதில் இருந்து சிறு வயதில் இருந்து அந்த கலைத்துறைக்குள் என்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தேன்.
இது உங்களுடைய அனுபவமாக இருக்கிறது. குறிப்பாக பாடசாலையிலேயே உங்களுடைய கலைத்துறைக்கான ஒரு அத்திவாரத்தை நீங்கள் அங்கே போட்டிருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையில் இந்த இடத்தில் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை வருகின்ற போது எங்களுடைய நிகழ்ச்சி ஒழுங்கின்படி நாங்கள் அந்த விடயம் உங்களுடைய பாண்டிருப்பு கிராமம் தொடர்பாகவும் அந்த மண்ணினுடைய பெருமைகள் தொடர்பாகவும் நாங்கள் சில விடயங்களை மேலதிக நாங்கள் சில விடயங்களை அறிந்திருந்தாலும் கூட உங்களுக்கு தான் அந்த மண்ணினுடைய மைந்தராக அந்த விடயங்கள் தெரியும். பாண்டிருப்பு மண் உங்களை எவ்வாறு பலப்படுத்தியது, அந்த மண்ணினுடைய பெருமைகள் தொடர்பாக எங்களோடு பகிரக்கூடியதாக இருக்குமா?
பாண்டிருப்பு கிராமம் என்பது ஒரு பழம்பெரும் வரலாற்று பின்னணியை கொண்ட ஒரு கிராமம். இலங்கையிலே திரௌபதி அம்மனுக்கென முதலில் ஆலயம் அமையப்பெற்ற ஒரு புண்ணிய பூமி பாண்டிருப்பு கிராமம். திரௌபதி அம்மன் வழிபாடு அங்குதான் மேற்கொள்ளப்பட்டது. வட இந்தியாவில் இருந்து வந்த தாதன் என்ற முனிவனும் அவனது பரிவாரங்களும் மட்டக்களப்பு பகுதியை வந்தடைந்து அங்கிருந்து திருக்கோயிலை சென்று மீண்டும் திருக்கோயிலில் இருந்து கடல் வழியாக பிரயாணம் செய்கிற போது ஆல விருட்சங்களும் ஒரு சோலைவனமாக காணப்பட்ட அந்த இடத்திலே தரையிறங்கி அங்கே அவர்கள் கையோடு கொண்டு வந்த திரௌபதி அம்மன், விஷ்ணு சிலைகளை வைத்து அங்கு பாண்டவர்களுடைய உறுப்புகளை, பாண்டவர்களுடைய சிலைகளை வைத்து வழிபட்டதனால் அது பாண்டுருப்பு என்ற ஒரு பெயர் வந்ததாகவும், பின்னர் அந்த பாண்டுருப்பு பாண்டிருப்பாக மாறியதாகவும் எங்களுடைய கிராமத்துக்கு வரலாறு சொல்லப்படுகிறது. அது தவிர எங்களுடைய கிராமத்தில் பழம்பெரும் பண்டைய தொழிலான மட்பாண்ட தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக பாண்டிருப்பு கிராமம் இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் அங்கு பெரும்பாலானவர்கள் மட்பாண்ட தொழில் செய்திருந்தார்கள். அங்கு எங்களுடைய ஊரிலே செய்யப்படுகிற சட்டி, பானைகள், முட்டிகள் மற்றும் அதன் சார்ந்த வடிவங்கள், அந்த பொருட்களை கொண்டு இந்த ஆலயங்களில் உற்சவங்கள் நடக்கிற போது, யாழ்ப்பாணம் நல்லூரில் நடந்தாலும் சரிதான், செல்வச்சந்நிதியில் நடந்தாலும் சரிதான், இங்கே உகந்தை, கதிர்காமம், மண்டூர், மாமாங்கம் போன்ற இடங்களுக்கெல்லாம் கொண்டு விற்பனை செய்வார். அது பாண்டிருப்பு சட்டி பானைகளை வாங்குவதற்கென்றே பலர் அங்கு வருவார்கள். அப்படி அந்த மட்பாண்ட தொழிலுக்கும் ஒரு பிரசித்தி பெற்ற இடமாக எங்களுடைய பாண்டிருப்பு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலே இன்னும் பல சிறப்புகள் இருக்கிறது. நான் பிறகு நான் தொட்டு செல்லலாம் என்று இருக்கிறேன்.
நிச்சயமாக நாங்களும் அந்த விடயங்களைத்தான் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். இது நிகழ்ச்சியிலே சிறிதொரு வர்த்தக விளம்பர இடைவெளி. வர்த்தக விளம்பர இடைவெளி தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியோடு தொடர்ந்து பயணிக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளி தொடர்ந்து துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் ஒரு பல்துறை கலைஞராகவும் ஊடகவியலாளராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திரு எஸ் துஜிதன் அவர்கள். அவருடைய அனுபவங்கள் சார்ந்த விடயங்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அது உங்களுக்கும் பெருமிதி சேர்ந்த விடயங்களாக இருக்கும் ஒரு நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக நிகழ்ச்சியுடைய இந்த பகுதியிலும் பல விடயங்களை நாங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய நிகழ்ச்சியுடைய முதல் பகுதியில் குறிப்பிட்டிருந்தீர்கள், உங்களுடைய பாண்டிருப்பு பிரதேசத்தினுடைய சிறப்புகள் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு இந்த கலைத்துறை மீதான ஈடுபாடு ஏலவே பாடசாலையில் இருந்து அது துளிர் பெற்றிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக பயணிக்கின்ற போது உங்களுடைய பிரதேசம் சார்ந்தும் அந்த கலைகளை நீங்கள் உங்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு எவ்வகையான உதவிகளை உங்களுடைய பிரதேசம் வழங்கியது, அவை தொடர்பாக எங்களோடு கூறக்கூடியதாக இருக்குமா?
நான் 5 வயதில் பாலர் பாடசாலை படிக்கின்ற போது எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு பாலர் பாடசாலை, அங்கே தான் படித்தேன். அங்கே படிக்கிற போது அந்த சர்வோதயம் தான் அந்த பல பாலர் பாடசாலைகளை அந்த நேரங்களில் நடத்தி வந்தது. அப்போ அங்கே இப்போ நிகழ்ச்சிகளை செய்கிற போது அங்கே விஜயா டீச்சர் என்ற ஒருவர் இருந்தவர். அவர்கள் என்னை அந்த முதன் முதலாக அந்த மேடை ஏற்றிய பெருமை அவருக்குத்தான் சேரும். அந்த காவடி பாசி படந்த மலை முருகா பங்கு நீர் தேரோடும் மலை, இப்படியான அந்த முருகனுடைய பாட்டுக்குத்தான் என்னுடைய முதல் முதல் அரங்கேற்றம் இடம்பெற்றது, காவடி நடனம் உண்டு. அங்கே அதற்கு பிறகு இருந்து, அந்த 5 வயதிற்கு பிறகு இருந்து நான் அந்த கலைத்துறை ஊடாகவே பயணம் செய்வதற்கு என்னை தயார்படுத்தி கொண்டேன். என்னை ஊருக்குள் தான் நிறைய பேர் கிராமங்களில் பக்கத்து வீட்டில் வசிப்பவர்கள், மற்ற வீட்டுக்கு வருகிறவர்கள் வந்தால் துஷ்யந்தன் ஒரு பாட்டு படித்து காட்டு, துஷ்யந்தன் ஒரு டான்ஸ் ஆடி காட்டு, துஷ்யந்தன் ஒரு மிமிக்ரி செய்து காட்டு, இப்படி அவர்கள் என்னை கேட்கிற போது நான் அதை வெட்கப்படுவதில்லை. எதுக்கு வெட்கப்படாமல் முன்னுக்கு நின்று செய்த உடனே அவர்கள் தருகிற அந்த கைதட்டலும் உற்சாகமும் என்னை ஒரு கலைத்துறைக்குள்ளேயே ஒரு பரிணாமம் மிக்க ஒரு கலைஞனாக என்னை வடிவமைத்துக் கொள்வதற்கு அந்த ஆரம்ப காலம் எனக்கு மிக பயனுள்ளதாக இருந்தது. எப்படி என்று சொன்னால், நான் ஊர்களில் நடக்கிற எங்களுடைய பிரதேசம் மாவட்டங்களில் நடக்கிற ஆலய திருவிழா, அந்த ஆலய திருவிழாக்களில் மேடை அமைத்து கலை நிகழ்ச்சிகள் செய்வார்கள். அந்த கலை நிகழ்ச்சி விளையாட்டுப் போட்டிகளில் கலை நிகழ்ச்சி செய்வார்கள். இப்படி கலை நிகழ்ச்சிகள் செய்கிற போது மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு மிமிக்ரி அல்லது ஏதோ ஒரு நகைச்சுவை நாடகம் வேண்டுமென்றால் என்னை வந்து அழைத்து செல்வார்கள். அங்கே நிகழ்ச்சிகள் ஒரு அளவு தொய்ந்து போகிற போது என்னை கொண்டு மேடையிலே நிறுத்தாட்டி ஒரு நகைச்சுவை கொண்டு வந்து அப்போது அந்த மேடையை கலகலப்பாக்கிவிட்டு இப்படி இறங்கி செல்வது தான் என்னுடைய இதாக இருந்தது. அதுக்கு பிறகு அந்த துறையிலேயே நான் என்னை இப்படி ஈடுபடுத்திக் கொண்டேன். நிச்சயமாக என்னை கிராம மக்களும் அந்த கிராமம் சார்ந்தவர்களும் தான் என்னை கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி ஒரு கலைஞனாக ஆக்கியிருந்தார்கள்.
இவ்வாறு நீங்கள் இந்த கலைகளோடு மாத்திரமில்லாமல் நாடக கலை மீதான ஈடுபாடும் உங்களுக்கு இருக்கின்றதா? குறிப்பாக கிழக்கு மண்ணை பொறுத்தவரையில் கூத்து என்பது ஒரு பிரபலமான ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்களும் அந்த கூத்துத்துறை சார்ந்த ஈடுபாடு கொண்டிருக்கின்றீர்கள், அவை தொடர்பாக பகிரக்கூடியதாக இருக்குமா?
அதிகமாக நான் வந்து நாடகங்கள் தான் நடித்திருக்கிறேன். இந்த கூத்து சம்பந்தமான விடயங்கள் எங்களுடைய பாண்டிருப்பு பிரதேசத்தில் கூத்து தொடர்பான கலை இல்லை. அது படுவான்கரை பக்கம் இருந்துதான் நாங்கள் அதிகமாக எங்களுடைய ஆலய திருவிழாக்களுக்கு எடுத்து அந்த கூத்தை நாங்கள் ரசித்து பார்த்திருக்கிறேன். நான் இதுவரைக்கும் கூத்தாடவில்லை. பல 100க்கும் மேற்பட்ட நாடகங்கள் நடித்திருக்கிறேன். அந்த நாடகங்கள் மூலம் எங்களுக்கென்று ஒரு கலைக்கழகம் ஒன்றை உருவாக்கி நான் எங்கள் தற்போது அகரம் கலைக்கழகம் என்ற ஒன்றினூடாக தொடர்ச்சியாக அந்த நாடக கலையையும் தற்போது வரை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் நாடகத்துறை மீதான கூத்து நாடகம் என்பது இரண்டு வேறுபட்ட விடயங்களாக இருக்கின்ற நிலையிலே நாடகத்திலே நீங்க முதலாவதாக நடித்த நாடகம் எது? அது தொடர்பான ஞாபகங்கள் இருக்கிறதா? எவ்வாறான உணர்வு இருந்தது அன்றைய காலப்பகுதியில்? அல்லது பிறகு உங்களுக்கு மிக பிடித்தமான நாடகம் எது? அவை தொடர்பாக உங்களோட பகிரக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக நான் ஒரு நாடகம் ஞாபகம் வருகிறது, தவறிவிட்டால் தாரணி என்ற ஒரு நாடகம்.
ம்.
அந்த தவறிவிட்டால் தாரணி என்ற நாடகத்தில் நான் ஒரு வேலைக்கார பாத்திரம், அதுவும் நகைச்சுவை பாத்திரம்தான். ஆனால் அந்த வீட்டு வேலைக்கார அந்த அம்மாவோடு, அந்த எஜமான் அம்மாவோடு எனக்கு ஒரு கலந்துரையாடல் வருகிறது. அந்த அம்மா கொஞ்சம் பணக்கார அம்மா.
ம்.
அவ அந்த நேரமே தாலிக்கும் அவ போட்டிருக்கிற சாரி பிளவுஸுக்கும் மெச் பண்ணுது இல்லையாம் என்று சொல்லி தாலியை கலட்டி என்னிட்ட தந்துட்டு அவ கோயிலுக்கு பிக்னிக் போகிற மாதிரி ஒரு காட்சி.
ம். ம்.
அந்த காட்சி நாங்கள் நடிக்கிற போது, அந்த முதல் முதல் அந்த நடிக்கிற போது அந்த மேடை இருந்தவர்கள், அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஒரு வியப்போடு பார்த்து ஆச்சரியப்பட்டு கைதட்டி சிரித்து மகிழ்ந்தார்கள்.
ம். ம். ம்.
மற்றது அதை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். சாரிக்கும் பிளவுஸுக்கும் தாலிக்கும் மெச் பண்ணது இல்லைன்னு ஒரு பொம்பளை கொடுத்து போட்டு போறாவே, இந்த கற்பனையை எப்படி எடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்து எங்களை பாராட்டினார்கள்.
ம். ம்.
அது எங்களை முதலாவது நாடகத்தில் அது மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
ம். இந்த நாடகத்துறை சார்ந்து நீங்கள் விருதுகளை பெற்றிருக்கின்றீர்களா? அவை தொடர்பாக உங்களோட கூறக்கூடியதாக இருக்குமா?
நாடகம் சார்ந்து நான் எனக்கு நிறைய சான்றிதழ்கள் நாடக போட்டிகளில் பங்கு பெற்று கிடைத்திருக்கிறது.
ம். ம். ம்.
அது தவிர நான் நாடக பகுதியிலிருந்து ஒரு கொஞ்சம் சற்று வளர்ச்சி அடைந்து கல்முனை பிரதேசத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் செயலக பிரிவுக்குள் முதன் முதலில் குறும்படம் எடுத்தவன் என்ற பெருமையை நான் தான் பெற்றுக்கொண்டேன்.
ம். ம். ம்.
ஏனென்றால் அந்த குறும்படத்துறைக்குள்ளே நுழைகிறேன்.
ம்.
நாடகத்துறைக்குள்ளிருந்து குறும்படத்துறைக்குள்ளே நுழைந்து முதன் முதலாக விமோசனம் என்ற ஒரு நாடகம், குறும்படம், குறுந்திரைப்படத்தை எடுத்து அந்த குறுந்திரைப்படத்தை ஒரு பெரிய அமோக வரவேற்போடு நாங்கள் அதை வெளியிட்டிருந்தோம்.
ம். குறுந்திரைப்படம். ம்.
அதற்கு பிறகு சமூக கருத்துள்ள பாழாய் போன பயணம், ஆஸ்திரேலியாவுக்கு ஒருவர் போவதற்கு தன்னுடைய கிட்னியை விற்று செல்கிறார், அதை மையமாக வைத்த ஒரு குறும்படம், வட்டி என்ற ஒரு குறும்படம், யார் பிச்சைக்காரன் என்ற ஒரு குறும்படம், இப்படி 8க்கும் மேற்பட்ட குறும்படங்களை எடுத்திருக்கிறேன்.
ம். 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 ம்.
அதற்கு பிற்பாடு நாங்கள் நகைச்சுவையாக சில விடயங்களை எங்களுடைய தனிப்பட்ட ஊடகங்கள் ரீதியாக அதை செய்து வருகிறேன்.
ம். நீங்கள் இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையிலே வேறு பிரதேசங்களுக்கு சென்று நாடகங்களை அரங்கேற்றிருக்கின்றீர்களா? அவை தொடர்பாக கூறக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுடைய பிரதேச மண்ணிலே தொடர்ச்சியாக இந்த நாடகங்களை தொடர்ச்சியாக நீங்கள் அரங்கேற்றி வருகின்ற விடயம் தொடர்பாக பகிர்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலும் கூட அங்கிருந்து வேறு வேறு பிரதேசங்களுக்கு சென்று நாடகங்களை அரங்கேற்றிய அனுபவங்கள் இருக்கின்றதா?
நிச்சயமாக நான் வந்து 94ஆம் ஆண்டு 95ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் எல்லாம் எங்களுடைய அயல் கிராமமான சகோதரர் இனத்தைச் சேர்ந்த மருதமுனை கிராமம், அந்த கிராமம், அதை தவிர அம்பாறை மாவட்டத்தின் ஒரு பிரசித்தி பெற்ற திருக்கோயில் பிரதேசம், அதை தவிர மட்டக்களப்பு
ம். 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 ம்.
பகுதியில் இருக்கின்ற பெரிய கல்லாறு, பெரிய கல்லாறு மற்றும் இங்கே மட்டக்களப்பு போன்ற பகுதிகள், எங்களுடைய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் எங்களுடைய நாடகம் அரங்கேறி இருக்கிறது.
நிச்சயமாக நாங்கள் பல விடயங்கள் இந்த பகுதியிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் பல விடயங்களையும் உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே சிறியதொரு வர்த்தக விளம்பர இடைவேளை, வர்த்தக விளம்பர இடைவேளை பின்னர் நாங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவேளை தொடர்ந்து துறைக்கு அப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் பல்துறை கலைஞர் சேனா துஜியந்தன் அவர்கள். அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் சார்ந்தும் துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்கள் தொடர்பாகவும் நாங்கள் கேட்டறிந்து வருகின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த பகுதிகளில் நாங்கள் இன்னும் பல விடயங்களை அவரிடம் கேட்டறிய இருக்கின்றோம். நீங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய இந்த முதல் இரண்டு பகுதிகளிலும் உங்களுடைய நாடகத்துறை சார்ந்த விடயங்கள், நீங்கள் என்னென்ன விடயங்களை ஆற்றுகை செய்தீர்கள் என்ற விடயங்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறீர்கள். இருந்த போதிலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இருக்கிறது. நீங்களும் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தீர்கள், உங்களை கல்முனை பிரதேச மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதென்றால் அகரம் துஜியந்தன் என்றால் தெரியும் என்று. இந்த அகரம் துஜியந்தன் என்ற பெயர் வருவதற்கான காரணம் என்ன? அதற்கு முன்னர் எனக்கு ஒரு விடயத்தை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த அகரம் கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன?
அகரம் என்பது நான் 2000 ஆண்டு காலப்பகுதியில் அகரம் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து ஒரு சமூக சேவையாக மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்கு உதவுவது, கற்றல் உதவிகளுக்கு, வறுமைப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவது போன்ற விடயங்களை செய்து வந்தேன். அதுக்கு பிறகு அந்த அகரம் அகரம் என்று அந்த பல விடயங்களை செய்தவுடன் அந்த அகரம் என்ற சொல்லை என்னோடு சேர்த்து Akaram thuji Akaram thuji என்று என்னோடு சேர்ந்தவர்கள் என்னை அழைக்க தொடங்கிவிட்டார்கள். எனக்கு அதற்கு பிறகு அகரம் துஜியாக என்னுடைய பெயர் மாறி தற்போது வரைக்கும் அகரம் துஜி என்ற பெயரில் தான் கலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய அகரம் கலைக்கழகம் ஊடாக நாங்கள் மாதம் ஒரு பௌர்ணமி செயல் திட்டத்தின் கீழ் பல நிகழ்வுகளை செய்து வருகிறோம். இப்போ இந்த மாதம் நடைபெற்ற இப்போ கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு பௌர்ணமி செயல் திட்டத்தின் கீழ் வில்லுப்பாட்டு பயிற்சி பட்டறை ஒன்றை நாங்கள் மாணவர்களுக்கு நடத்தி காட்டியிருந்தோம். அந்த வில்லுப்பாட்டின் நுணுக்கங்கள், வில்லுப்பாட்டில் ஒரு தமிழ் தின போட்டி கொண்டு செல்வதாக இருந்தால் அல்லது ஒரு தேசிய மட்டத்துக்கு ஒரு வில்லுப்பாட்டு போட்டி எடுபடுவதாக இருந்தால் அதன் நுணுக்கம் என்ன என்று அதனுடைய துறை சார்ந்தவர்களை வைத்து மாணவர்களை பயிற்சி விட்டிருந்தோம். இதே போல கவிதை பயிற்சி பட்டறை, மாணவர்கள் இளம் கலைஞர்களை வெளிக்கொண்டு வருவதற்கு, இளம் கவிஞர்களை உருவாக்குவதன் நோக்கமாக கொண்டு கவிதை பயிற்சி பட்டறை ஒன்று செய்து வந்திருக்கிறோம். அதில் 40க்கும் மேற்பட்ட இளம் கலைஞர்கள் கலந்து கொண்டார்கள். இவற்றிலிருந்து 6 கலைஞர்கள் திறமையான கவிதை எழுதக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதே போல அறிவிப்புத்துறை சார்ந்து பயிற்சிகளை வழங்கி வருகிறோம். அதனால் எங்களுடைய அகரம் கலைக்கழகம் அல்லது எங்களுக்கு பிறகு ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும், ஒரு கலைஞர் சந்ததியை உருவாக்க வேண்டும் என்பது குறியாக இருக்கிறது. இந்த ஜனவரி இருந்து இந்த 9ஆம் மாதம் காலப்பகுதி வரைக்கும் நாங்கள் 6 புதிய இளம் கவிஞர்களையும் ஒரு பெண் அறிவிப்பாளரையும் இந்த அகரம் கலைக்கழகம் உருவாக்கி இருக்கிறது என்றுதான் எங்களுடைய இந்த வெற்றி, இந்த பௌர்ணமி கலை செயல் திட்டத்தின் எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு வெற்றி.
இவ்வாறு நீங்கள் இந்த அகரம் கலைக்கழகத்தை உருவாக்குகின்ற போது என்னென்ன சவால்களை சந்தித்தீர்கள்? அது தொடர்பாக உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஒரு நிகழ்வை செய்வதற்கு முக்கியமாக பொருளாதார ரீதியான பிரச்சனை இருக்கிறது. ஆறாவது அனுசரணை வழங்க வேண்டும். அனுசரணை வழங்குகிற போது அதை கேட்கின்ற சில இடங்களில் சென்று அனுசரணையாளர்களை அணுகினால் அவர்கள் பெரிய பெரிய மியூசிக் குரூப், பெரிய பெரிய நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் அனுசரணைகளை வழங்குகிறார்கள். எங்களை போன்ற ஒரு சிறிய கழகங்களுக்கு அல்லது இப்படியான பயிற்சிகள் மூலம் வேறு கலைஞர்களை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, அவர்களுக்கு அந்த அனுசரணை தருபவர்களுக்கு பெரிய வர்த்தக விளம்பரம் தான் நோக்கமாக இருக்கிறதே தவிர மற்றவர்களை உருவாக்கி விட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அந்த விளம்பரதாரர்களுக்கு இல்லை. அதன் அடிப்படையில் எங்களுக்கு மிக கடினமான ஒரு விடயமாக நாங்கள் எதிர்நோக்கியது அனுசரணையாளர்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும். இவற்றை எதிர்நோக்குவதற்காக நான் ஒரு விதமாக கை கொண்டு வருகிறேன். எப்படி என்று சொன்னால், ஒருவரை அணுகி அவரிடம் பணம் பெறுவது அல்ல. எங்கள் கழகத்துக்கோ அல்லது இந்த நிகழ்வு நடக்கப் போகிறது இதுக்கு பணம் தாருங்கள் என்று கேட்பதல்ல. இந்த நிகழ்விலே இத்தனை பேர் கலந்து கொள்கிறார்கள், இவர்களுக்கு கலந்து கொள்பவர்களுக்கு சிற்றுண்டி வகைக்கு உணவுகளை நீங்கள் வந்து உங்களோட கையால் பெற்று தந்துவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னால், அப்போ அந்த அடிப்படையில் நிறைய பேர் அவர்களாக வந்து அந்த சிற்றுண்டிக்கான அனுசரணைகளை வழங்கி அவர்கள் அதை செல்கிறார்கள். இதனால் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் கையிலே பணம் வாங்கி ஒரு கழகமோ அல்லது ஒரு அமைப்போ புழங்குகிற போது, அந்த பரிமாறுகிற போதுதான் பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனை அகரத்துக்கு இல்லை. அகரம் எவரிடமும் பணம் பெற்று சேவை செய்யவில்லை. அவர்களுடைய சரீர உதவிகளும் அவர்களே நேரடியாக வந்து உதவியை செய்துவிட்டு போவதுதான் எங்கள் கழகத்தினுடைய ஒரு வெற்றியாக இருக்கிறது.
இந்த கலைத்துறை சார்ந்த விடயங்களை நீங்கள் முன்னெடுக்கிற போது இப்போதைய தலைமுறை இளைஞர்களிடம் அதற்கான ஆர்வம் எவ்வாறு இருக்கிறது? அவர்கள் நீங்கள் ஒரு இப்ப அண்மையில் கூட வில்லுப்பாட்டு பயிற்சி ஒன்றை வழங்கியிருந்தீர்கள். இவ்வாறான பயிற்சிகளை வழங்குகின்ற போது அதற்கு வருகின்ற அல்லது அதிலே கலந்து கொள்கின்ற இளைஞர்கள் மாணவர்களுடைய ஈடுபாடு எவ்வாறு இருக்கிறது? ஒரு கடமைக்கு வருகிறார்கள் என்ற அடிப்படையில் செல்கிறார்கள் அல்லது அந்த கலையை தாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஊக்கத்தோடு வருகிறார்கள்? அதை நீங்க எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
நீங்கள் கேட்ட நல்ல ஒரு கேள்வி. அது என்னென்று சொன்னால், இன்றைய தலைமுறையினருக்கு கலை ஒரு மருவி வருகிற கூத்துக்களை அல்லது இந்த வில்லுப்பாட்டு கலைகளை கற்றுக்கொள்ள, மானசீகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனப்பக்குவத்தை நான் காண முடியவில்லை. எல்லோரும் சினிமா மோகத்திலும் இந்த டிக்டாக், ஃபேஸ்புக், இப்படியான வாட்ஸ்அப், இப்படியான இந்த இலத்திரனியல் சாதனங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விடயங்களுக்குள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே தவிர தங்களை வேறு விதமாக பிரபலப்படுத்துவதற்கு எங்கள் தமிழர்களுடைய இந்த பாரம்பரிய கலைகளை முன்னிறுத்தி தங்களை நிலைநிறுத்துவதற்கு எவரும் மனப்பூர்வமாக வருவதாக தெரியவில்லை. இப்போ நாங்கள் பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே இவ்வாறான போட்டிகளை பயிற்சிகளை வைப்பது என்பது அது மாணவர்கள் இனி அது ஆசிரியர்கள் அதிபர்கள் அனுப்புகிறார்களே வருகிறார்களே என்று வருகிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். சிலர் உண்மையாகவே அந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வருகிறவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அந்த பயிற்சிகளை வைக்கிற போது, இப்போ நான் கவிதை பயிற்சி பட்டறை ஒன்று 40 பேர் கலந்து கொண்டார்கள். அதிலே உண்மையாக 6 பேர் தான் அதிலே முழு ஈடுபாட்டோடு இருந்தார்கள். அந்த 6 பேரையும் தான் இனம் கண்டோம். இப்போ நாங்கள் ஒரு கும்பலாக வருகிற போது எல்லோரையும் எடுத்துக்கொண்டு அதிலே வடிகட்டி சிலரை எடுப்பதைப் போல நாங்கள் நடத்துகிற பயிற்சிகளிலிருந்து சிலரை வடிகட்டி எடுத்து மாதம் மாதம் அந்த பயிற்சிகளை கொடுத்து வருகிறோம். இன்றைய தலைமுறை நிச்சயமாக எங்களுடைய கூத்துக்களை, எங்களுடைய வில்லுப்பாட்டுக்களை, இப்படியான வேறு சிலம்பு பயிற்சி, அந்த சிலம்பம் சுத்துவது, இப்படியான பயிற்சி இந்த கலைகளை கற்றுக்கொள்வதற்கு எமது இளம் தலைமுறையினர் முன்வர வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் விடுக்க விரும்புகிறேன்.
சிறப்பு. நாங்கள் நிகழ்ச்சியிலே பல விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய அனுபவங்கள் தொடர்பான விடயங்களை பகிர்ந்திருக்கின்றோம். ஆரம்பத்திலிருந்து நீங்க கூறிய ஒரு விடயம், எனக்கு இந்த மிமிக்ரி சார்ந்த விடயத்தில் எனக்கு ஒரு ஈடுபாடு இருக்கிறது என்ற கருத்தை முன்வைத்திருந்தீர்கள். எங்களுக்காக, எங்களுடைய நேயர்களுக்காக ஒரு சிறிய ஒரு வசனம் ஒன்றை நிகழ்ச்சியுடைய இறுதி பகுதியாக உங்களால் மிமிக்ரி செய்து எங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்குமா?
மறைந்த கிருபானந்த வாரியார் என்று ஒரு சமய பெரியார் இருந்தார். அவருடைய கிருபானந்த வாரியருடைய பேச்சுக்களை கேட்பதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கிறது. அவருடைய குரலிலே நான் சில மிமிக்ரிகளை செய்வது உண்டு. அந்த அடிப்படையில் இந்த கலையகத்துக்கு தற்போது ஒரு கிருபானந்த வாரியார் வந்திருக்கிறார். என்ன பேசுவார் இங்கே வந்திருந்தால் என்றதும், ஒரு சுவதராச உள்ளரங்கிலே ஒரு விளையாட்டு போட்டி நடக்கிறது. அந்த விளையாட்டு போட்டியிலே அவர் ஒரு நேரடி வர்ணனையாளராக கலந்து கொள்கிறார். அப்போ அதை ஒரு கற்பனையாக இங்கே சொல்லிவிடணும். கைச்சனி நிதைகள் அப்ப மோதவல் புஜி கப்பிய கனவழி அதிபேனே தற்போது சுவதராச உள்ளரங்கிலே விளையாட்டு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. என்ன விளையாட்டு போட்டி? கிரிக்கெட் விளையாட்டு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே முத்தையா முரளிதரன் பந்து வீசுவதற்கு தயாராக இருக்கிறார். அவர் கையிலே இருப்பது பந்தே அல்ல, பழனிமலை லட்டு என்கிறார் முருகப்பெருமான். எதிர் திசையிலே துடுப்பெடுத்தார தம்பி டெண்டுல்கர் காத்து கொண்டிருக்கிறார். சிக்ஸர் அடித்தாரே வாழ்வார், சிங்கிள் ரன் அடித்தார் ஓடியே சாவார் என்றார் முருகப்பெருமான். நன்றி, வணக்கம்.
இவ்வாறாக நீங்கள் நகைச்சுவையாக, அதாவது ஒரு விடயத்தை நகைச்சுவை பாணியிலே பகிர்ந்திருக்கின்றீர்கள் என்ற விடயத்தோடு உண்மையில் உங்களுடைய கலை பயணம் தொடர்ச்சியாக செல்ல வேண்டும், பல இளம் கலைஞர்களையும் நீங்கள் உருவாக்க வேண்டும் என்ற வேண்டுகையையும் நாங்கள் அந்த இடத்துல ஒரு சமூக பொறுப்புள்ள ஊடகமாக நாங்கள் உங்களிடம் எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக உங்களுடைய செயற்பாடுகளையும் நாங்களும் பொறுப்புள்ள ஊடகமாக அவதானித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய அழைப்பினை ஏற்று உங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து உங்களுடைய அனுபவங்களை எங்களுடைய நேர்வோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சிகளை அம்பாறை பாண்டிருப்பு மண்ணினுடைய மைந்தன் சென்னா துஜீந்தன் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை அனுபவம், தன்னுடைய துறை சார்ந்த பயணத்தினுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்திருந்தார். மிகவும் சுவாரஸ்யமாகவும் அதே வேளை பெருமதி வாய்ந்த விடயங்களாகவும் இருந்தன. தொடர்ந்து மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சிகளை உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடுபெற்று நான் கீர்த்தனன். வணக்கம் நேயர்களே.